சாய் ராம் ராம் சாய் ராம் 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 சாய் ராம் ராம் ஷிரடி சாய் ராம்.
ஆன்மீக பெரியோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆலய தரிசனம் காண இருப்பது ஆந்திர பிரதேசத்தில் உள்ள நகரி. நகரியிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இயற்கை அழகோடு மலை குன்றின் மீது அமைந்திருக்கின்ற சாய்பாபா கோவில். இந்த சாய்பாபா கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வாகனத்தில் வருபவர்கள் வாகனத்தில் மேலே செல்லும் அளவிற்கு சாலை வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் நடைப்பயணமாக வருபவர்களுக்கு படிக்கற்களும் இங்கு சிறந்த முறையில் பாதைகள் அமைத்திருக்கின்றார்கள். இந்த ஆலயத்தில் சாய்பாபா மற்றும் அம்மன் சிலைகள் மற்றும் முருகன், வள்ளி தெய்வானை அனைத்து சிலைகளும் மிக அற்புதமான முறையில் தனித்தனி கர்ப்பகிரகத்தில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கின்றார். இந்த ஆலயத்தில் தினம் தினம் நெய்வேதியம் படைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறார்கள். இந்த ஆலயம் மிகவும் அமைதியான முறையில் தியானம் செய்யும் அளவிற்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் தூய்மையாகவும் காணப்படுகிறது. இந்த திருத்தணி டு திருப்பதி செல்லுகின்ற இந்த சாலையில் வரும் பக்தர்கள் கண்டிப்பாக ஒரு முறை இந்த சாய்பாபா தரிசனம் பெற்று செல்லுமாறு நம் பொறா இணையதள ஆன்மீக செய்திகளுக்காக கேட்டுக்கொள்கின்றோம். பொறா ஆன்மீக செய்திகளுக்காக உங்கள் போலிப்பக்கம் பொறாக்குமார், ராணிப்பேட்டை மாவட்டம். வணக்கம்.
தாயென அன்பை பொழிந்திடவா, தீய குணங்களை களைந்திடவா, தூய வெள்ளை மனம் தந்திடவா, தயவுடன் எங்களை காத்திடவா.
साई नमो नमः, शिरडी साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः।
வருவாய் வருவாய் சாயிநாதா, வரப்பல தருவாய் சாயிநாதா, அருள்வாய் அருள்வாய் சாயிநாதா, அழைத்ததும் வருவாய் சாயிநாதா.
साई नमो नमः, शिरडी साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः।
மங்களம் தரும் அருள் கீதம், மகிழ்ச்சியை தரும் உன் திருநாமம், மலர்ச்சியை தரும் உன் அருள் வேதம், மங்காத செல்வமுன் மலர்பாதம்.
साई नमो नमः, शिरडी साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः।
ஷீரடி தரிசனம் புண்ணியமே, சாய்பாபாவும் ஆலயமே, காண்பவர்க்கெல்லாம் அனுகிரகமே, உதியும் உதியும் துணை வருமே.
ஷீரடி தரிசனம் புண்ணியமே, சாய்பாபாவின் ஆலயமே, காண்பவர்க்கெல்லாம் அனுகிரகமே, உதயம் உதயம் துணை வருமே.